om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இன்றோடு உன் கஷ்டகாலம் அனைத்தும் முடிஞ்சு போய் நீ சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான நல்ல காலம் வரப்போகுது. ஆமீன் செல்வமே, உன் வீட்டில் பணம் பெருகி சந்தோஷம் பெருகி இன்பமும் மகிழ்ச்சியும் ஆனந்த கூத்தாடும்படி நான் செய்ய போகிறேன். நான் உனக்கு கொடுக்க போகிற அதிர்ஷ்டத்தை தவற விடாமல் பெற்றுக்கொள். என் அன்பு செல்ல பிள்ளையான உனக்காகவே இப்போது நீ நினைக்கிற காரியங்களை எல்லாம் வெற்றிகரமாக நடத்தி கொடுக்க போகிறேன். முருகா, நீயே எனக்கு துணைன்னு மனசார சொல்லிக்கிட்டு உன் வேலைகள் எதுவாக இருந்தாலும் செய்ய பழகு. ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு நல்ல மனிதராகவோ ஒரு எண்ணமாகவோ ஒரு சின்னமாகவோ நான் உன்னை நோக்கி வருவேன். நீ செய்கிற காரியங்கள் அனைத்திலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் நல்லது நடக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு உன் சந்தர்ப்ப சூழ்நிலைகளை சரி செஞ்சு சமாளித்து வாழ்க்கையை வாழ தயாராகு. உன் பக்கத்தில் உன் கூடவே இருக்கக்கூடிய உன் அப்பன் murugan இனி எல்லா நாளும் உனக்கு சிறப்பான சந்தோஷ நாளாக இருக்கும்படி பார்த்துக்கிறேன். நீ செய்த செஞ்சாலும் அது உனக்கு நல்ல முடிவை கொடுக்கும்படி நான் செய்கிறேன். என் ஆசீர்வாதமும் இனி எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும். முதல்ல உன் உடம்பு தான் உன் வாழ்க்கைக்கு ஆதாரங்கிறத புரிஞ்சுக்கோ. அதை இதை யோசித்து கவலைப்பட்டுக்கிட்டு கண்ணீர் வடிச்சுக்கிட்டு ஓய்வெடுக்க நேர வேண்டிய நேரத்தில் கூட தூங்காம கண்டதையும் யோசித்து வருந்தி உடலை வீணாக்கி கொள்ளாதே. இரவும் பகலும் எல்லாமுமாக உனக்கு இந்த murugan நான் இருக்கும்போது நீ ஏன் தேவையில்லாமல் வருத்தப்படுகிறாய்? கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை நினச்சி உன் கவலைகளுக்கு மிகப்பெரிய இடம் கொடுத்து உன் தூக்கத்தை ஒத்தி வைக்க வேண்டாம். நல்லா சாப்பிடு, தூங்க வேண்டிய நேரத்தில் நல்லா தூங்கு. நீ என்ன நினச்சாலும் உன் வாழ்க்கையில் எது நடக்கணுமோ அதுதான் நடக்கும். அனைத்தையும் உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுக்கதானே நான் காத்துக்கிட்டு இருக்கேன். அப்புறம் என்ன உனக்கு வருத்தம்? உன் கடமைகளில் மிக முக்கியமான ஒரு விஷயம்னா அது உன் மனசையும் உடம்பையும் சோர்வடைய செய்யாமல் நல்லபடியாக பார்த்து கொள்ள வேண்டியது. அதனால் உடம்புக்கு நல்ல தெம்பையும் தைரியத்தையும் கொடுத்து மனசை சந்தோஷமாக நீ வச்சுக்கோ. இன்னைக்கு நீ ஓய்வெடுக்காமல் ஓடி ஓடி உழைச்சிக்கிட்டே இருந்தீன்னா நாளைக்கு உன் உடம்புக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா உனக்காக யார் வந்து நிற்பாங்க? அப்புறம் நீ எவ்வளவுதான் நினச்சாலும் தூக்கம் உனக்கு வராது என் செல்வமே. உன் ஆரோக்கியத்தை பாதுகாக்க வேண்டிய உன்னுடைய கடமையை நீ சரியாக செய்ய பழகு. கவலைகளை விட்டுவிட்டு நிம்மதியாக அமைதியாக இருக்க பழகு. இத்தனை நாளாக உனக்கு நடக்காத விஷயங்கள் இனிமே உன் வாழ்க்கையில் நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்கிறேன். என்னதான் நீ சேமித்து வைக்கணும்னு நினச்சாலும் கையில் வந்து சேர்ற பணம் தெரியாமல் செலவாகிட்டே இருக்குது. வேண்டாத செலவுகள், தேவையில்லாத செலவுகள்னு அது அது உன் வாழ்க்கையில் வந்து வந்து உன் நிம்மதியை குலைச்சி உனக்கான மன அமைதியையும் போக்குவதை நான் பார்க்குறேன். கூடிய சீக்கிரம் இது அனைத்தையும் இந்த murugan சரி செய்கிறேன். நேரமும் சூழ்நிலையும் எப்படி இருந்தாலும் அதை தாண்டி உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்குறேன். இனிமே உன் வீட்டில் தேவையற்ற செலவுகள் வராது.
ஒவ்வொரு ரூபாயும் சேமிப்பாக உயரும்படியும் மதிப்போட உன் வீட்டிலேயே தங்கும்படியும் நான் செய்கிறேன். உன் கைகளில் இருந்து இன்னொருவர் கைகளுக்கு தேவையில்லாமல் காசு செலவாகுவதை நிறுத்தி உன்னை காப்பாற்றி எல்லா வகையிலும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் நல்லா சேர்த்து வாழ்க்கையில சொத்து சுகம்னு நீ பெருகி மகிழ்ச்சியாக வாழும்படியும் இந்த murugan செய்ய போகிறேன். செய்கிற வேலையில் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் உழைப்பை போட்டாலும் லாபமே வரமாட்டேங்குதுன்னு சலிப்போட ஏமாற்றத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்த உன் வாழ்க்கையில் இப்போது நான் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரப்போகிறேன். நீ செய்கிற ஒவ்வொரு முயற்சியும் வீணாகாமல் இனி நல்ல பலனை கொடுக்கும். உன் உழைப்புக்கு தக்க உயர்வும் வருமானமும் உன் பாதையில் வரும்படி நான் செய்கிறேன். உன் உடலில் இருந்த குறைபாடுகளும் உன் மனதின் வேதனைகளை நான் அனைத்தும் நீங்கி நீ நலமோடு நல்லபடியாக வாழும்படி நான் செய்கிறேன். எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம்னு பலமுறை கேட்டாயல்லவா? இதோ உன் கஷ்டத்தையும் கண்ணீரையும் போக்கி உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்குறேன். உன் வலியையும் வேதனையும் நான் உணராமல் இல்லை என் செல்வமே. இப்போது கூட உன் கஷ்டத்தை போக்கி உன்னை இஷ்டப்படி உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடத்தி கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். தாங்க முடியாத பாரத்தை இந்த murugan ஒருபோதும் உனக்கு கொடுக்க மாட்டேன். உன் வாழ்க்கையில நான் உனக்கு கஷ்டத்தை கொடுத்ததற்கு காரணமே நீ ஒன்றை புரிஞ்சுக்கணும், உன் வாழ்க்கையும் இந்த உலகத்தையும் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான். உன்னை உருவாக்கி உன் வலிமை என்ன என்பதை உனக்கு உணர்த்துவதற்காகவே நான் சில சோதனைகளை கொடுத்தேன். நீ கீழே விழுந்தாலும் எழுந்து நிற்கும் தைரியமாக வாழக்கூடிய வலிமையை பெற்று விட்டாய் தானே. இதை உனக்கு தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் நான் உனக்கு சோதனைகளை கொடுத்தேன். ஆனால் ஒரு கட்டத்தில் இப்போது இந்த சோதனைகள் அனைத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து உன்னை உயர்த்தி வாழ வைக்கணும்னு முடிவெடுத்துட்டேன். உன் வாழ்க்கையில் கஷ்டம் வந்துருச்சுன்னா அது ஒரு முடிவு நினைக்காத. கஷ்டங்கள் தான் எப்போதும் வெற்றிக்கான தொடக்கமாக, மாற்றத்துக்கான ஆரம்பமாக இருக்கும். எல்லா கஷ்டங்களும் முடிஞ்சு போகும்போது ஒரு நன்மையான நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கும். அப்படிதான் இப்போது உனக்கான நல்லதை அதிர்ஷ்டத்தை உன் கைகளை ஒப்படைக்க வந்திருக்கேன். இன்னைக்கு உன்னை சாதாரணமாக குறைவாக நினைக்கிற இதே மனிதர்கள் கண் முன்பாக உன்னை உயர்த்தி வாழ வைப்பேன். நீ நம்பிக்கையோடு இருந்தீனா உன் வாழ்க்கைக்கான எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நான் நடத்தி கொடுப்பேன். தடைகளையும் தோல்விகளையும் மாய கவலைகளையும் எதிர்த்து போராடி நீ வாழ்க்கையை ஜெயிக்கும்படி நான் செய்கிறேன். உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. உன் மனசில் இருக்கிற துணிச்சலையும் தைரியத்தையும் வெளிக்கொண்டு வருவதற்காகவே நான் பல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ எப்போதும் மனசு விட்டு போயிடாத. உன் ஆற்றலை, உன் தைரியத்தை, உன் திறமையை முதல்ல நீ புரிஞ்சுக்கணும். நீ போகும் பாதையில் உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையில் வெற்றி படிக்கட்டுகளை வரவழைப்பேன். நீ நம்பிக்கையோடு நடந்து போகிற ஒவ்வொரு நிமிஷமும் நான் உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்வமே.
எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் நல்லது நடக்கும்படியும் இந்த murugan நான் செய்ய போறேன். 12 கைகள் கொண்ட இந்த வேலன் உன் பக்கத்திலேயே இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. உன் மனசுல இருக்க குழப்பங்கள் அனைத்தையும் போக்கி உனக்கான நல்ல தீர்வை நான் உருவாக்குவேன். உன் உள்ளத்தின் மூலமாக நீ யோசிக்கும் விஷயங்களையெல்லாம் உனக்கு சரி செய்வதற்கான தெளிவை காட்டுறேன். நீ எப்போதும் அமைதியாக தெளிவாக இருந்தாலே உன் குழப்பத்துக்கான உண்மையான தீர்வு உண்டாகும். அந்த தீர்வு உன் வாழ்க்கைக்கான நன்மையாக மாறிவிடும். இந்த murugan உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில நல்லது செய்வேன்றதை நம்பு. என்னை வழிபடும் உன் வாழ்க்கையில என் அருளால நிச்சயம் நல்லதே நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். வாழ்க்கைனா இன்ப துன்பம் எல்லாம் கலந்துதான் இருக்கும். பொறுமையை பிடித்து கொண்டு கணவன் மனைவியும் ஒன்னா சேர்ந்துதான் குடும்பத்தை தட்டி தூக்கி கட்டி எழுப்பி நிப்பாட்டணும். உன் குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளையும் இந்த சமூகத்தில் நல்ல ஒழுக்கம் உள்ளவர்களாக, நல்ல மனசு உள்ளவங்களா, நல்ல அமைதியான சூழ்நிலையில வளர்க்க தயாராகு. ஒவ்வொருத்தரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாக இருக்கும்போதுதான் சாதாரண செங்கற்களாக இருந்த வீடு இல்லமாக மகிழ்ச்சி நிறைஞ்ச குடும்பம் உள்ளதாக மாறும். எப்போதும் உன் குடும்பத்தில் அன்பும் பாசமும் நம்பிக்கையும் பொறுமையும் இருக்கும்படி பார்த்துக்கிட்டினா எந்த விஷயமும் உன் குடும்பத்தை உடைக்க முடியாது. கணவனும் மனைவியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம வாழ கற்றுக்கணும். மனைவி கணவனிடம் எதையும் மறைக்காம நம்பிக்கையோட நிற்கணும். நண்பர்கள் போன்ற பிள்ளைகள் மகிழ்ச்சியோட வீட்டை நிரப்பணும். கணவரும் மனைவியை புரிந்து கொண்ட அன்போட பாசத்தோட அக்கறையோட அவங்க உணர்வுகளை புரிந்து கொண்டவர்களாக வாழணும். இது எல்லாமே சரியா அமைஞ்சிட்டா உன் வாழ்க்கை சொர்க்கமாக மாறிவிடும் அல்லவா? மனிதன் மனித பிறவி எடுப்பதே ஒரு முறைதான். அந்த மனித வாழ்க்கையை நீ சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ தயாராகு. இன்பம் துன்பம் எல்லாம் கலந்து நிற்கிற உன் வாழ்க்கையில என் அருள் நிச்சயம் உன்னை தூக்கி நிறுத்தும். உன் குடும்பத்துல உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் வருத்தப்பட வேணாம். இத்தனை நாளா நீ எதை தேடி ஓடிக்கிட்டு இருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும். உனக்காக நீ ஒரு நாளும் வாழவில்லை. மற்றவங்களுக்காக உன் மூச்சையும் நாட்களையும் கடந்து வந்து விட்டாய். அதனால இனிமேலாவது உன் வாழ்க்கையில உனக்கு துணையா நான் இருந்து நீ சந்தோஷமாக உன் ஆசைகளை நிறைவேற்றிக்கிட்டு அழகா மகிழ்ச்சியா வாழும்படி செய்ய ஆசைப்படுறேன். உன் ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் எதுவாக இருந்தாலும் அதை நிச்சயம் நான் நடத்தி கொடுக்கிறேன். என் செல்ல பிள்ளையான உன் வீட்டில் கூடிய சீக்கிரம் சுபமங்களகரமான நல்ல விஷயங்கள் நடக்கும்படி நான் செய்கிறேன். உன் விருப்பம் அனைத்தையும் நிறைவேற்றி உன்னை சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ வைக்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. உன் உள்ளத்தின் ஏக்கம் ஒருபோதும் வீணாக போகாது. மற்றவங்களை போல நீ நிம்மதியா மரியாதையோட நல்லபடியா வாழணும்னு ஆசைப்படுற.
அதனால உன் கனவுகளை எல்லாம் நிச்சயமா நான் நிறைவேற்றுவேன். தாமதமானாலும் உன் ஆசைகள் நிச்சயம் நிறைவேறும். நான் ஒரு நாளும் உன்னை விட்டு விலகி போக மாட்டேன். நீ நம்பிக்கையோடு செய்யும் ஒவ்வொரு முயற்சியிலும் உன்னுடைய உழைப்பு இருக்குது. அந்த உழைப்பின் மூலமாக வரும் வருமானத்தை அதிகப்படுத்தி உன்னை நான் உயர்த்தி காட்டுவேன். தடைகளும் தடங்கல்களும் பிரச்சனைகளும் இல்லாத சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கையும் நிலையான நல்ல வருமானத்தையும் உனக்கு கொடுக்க போறேன். இனிமே உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியை ஆண்டவ தாண்டவம் ஆடும்போது உன் கர்ம வினையையும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் வேறறுத்து உன்னை நான் மீட்டெடுப்பேன். உன் குடும்பத்துக்கு தேவையான எல்லா நல்லதையும் என் அருளால் உனக்கு கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என் செல்வமே. உன்னை முழுவதுமாக புரிந்து கொண்ட உன் அப்பன் murugan உன் நல்ல எண்ணங்களுக்கு ஏற்ற நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கிறேன். என் ஆசீர்வாதத்தோடு இனி எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும். உன் உள்ளத்தை தெளிவுபடுத்தி உன் மனசுக்கு நான் மகிழ்ச்சியை தரப்போறேன். உன் பக்கம் உனக்கு துணையாக நான் இருக்கும்போது இருள் கூட உன்னை தொட முடியாது. வெற்றி என்பது உன்னை நீ புரிஞ்சுக்கிட்டாதான் உன் வாழ்க்கையில வந்து சேரும். அதனால முதல்ல வெற்றி அடைய தயாராகு. உன் மனசை அமைதிப்படுத்து. உனக்கான வேலைகள் எல்லாம் சிறப்பாக வெற்றிகரமாக நடக்கும்படி நான் செய்கிறேன். உன்னை விட்டு வேணாம்னு ஒதுங்கி போன உறவுகளும் தொலைந்து போன உறவுகளும் கூட இப்போ சரியான நேரத்தில் மீண்டும் உன்னை தேடி வருவாங்க. நண்பர்களும் கொண்டாட்டங்களும் விழாக்களும் மகிழ்ச்சியாக உன் வாழ்க்கையில வரப்போகுது. உன் குழந்தை மட்டும் ஒரே ஒரு முறை தன் குழந்தையாக இருக்கும். அந்த வயதையும் அந்த நிமிடத்தையும் மீண்டும் நீ பெற முடியாதல்லவா? உன் பிள்ளைகள் அவர்களது வயசுக்கேற்ற வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்வதை பார்த்து நீயும் ரசிக்க தயாராகு. சின்ன சின்ன மகிழ்ச்சிகளை அவங்களுக்கு கொடுத்து நீயும் உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழணும். நேரத்தை ஒதுக்கி அவர்களை நேசிச்சினா உன் பிள்ளைகளுக்கு அதுவே நீ கொடுக்கும் வரமாக மாறும். எல்லாரும் காசு பணம் சம்பாதிக்கணும்னு ஓடிக்கிட்டே இருக்காம குடும்பத்தின் அமைதிக்காகவும் நிம்மதிக்காகவும் மகிழ்ச்சிக்காகவும் வேலை செய்ய கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கும் போது, குடும்பத்தினர் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாசமாக இருக்கும்போது அதுதான் மனித வாழ்க்கையை பரிபூரணமாக மாற்றக்கூடிய அற்புதமான நல்ல விஷயம். இதை உணர்ந்து நீ வாழ்ந்தினா உன்னை இந்த பிரபஞ்சமே காப்பாற்றும். எல்லா விஷயங்களும் இனி உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் பிரச்சனைகளின் மீது மட்டுமே கவனம் செலுத்தாம பிரச்சனைகளை எப்படி தீர்க்கிறதுன்னு யோசிச்சு அதன் மீது உன் மனசை திருப்பு. எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதை உடைத்து எறிவதற்கு சரியான வழியை தேடு. நீ எதை தேடுகிறாயோ அது எல்லாமே தானாக உன்னை தேடி வரும்படியும் உன் வாழ்க்கையில முன்னேற்றங்கள் வந்து சேரும்படியும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன்.